சரிங்க. அப்புறம் நான் இருந்தாலும் கேட்குற தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயா கேளுங்க.
சரி.
வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
வந்துருச்சுங்க.
என்னங்க அறுபது எழுபதுல தாங்க எல்லாருமே நல்லா வேலை செய்கிறீங்க. நாற்பது வயசு முப்பது வயசுல எல்லாம் சோர்ந்து போயிடுறாங்க. உங்களுக்கு அத்தனை குழந்தையா?
பேரமா இருக்கா?
எல்லாம் சொ தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருப்பீங்க.
ஏ இல்லைங்க, இல்லை என்ன வித்தன்ஸ்
ஏங்க ஏன் வித்தீங்க? ஒரு கிராமத்தை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி தள்ளி தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற ஒரு இடங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தென்னந்தடுக்கு வந்து பின்னிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தொழில் வந்து எத்தனை ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேருங்கம்மா?
சரி. ராசமாலுங்க.
ராசம்மா. இப்போ இந்த தொழில் வந்து எத்தனை ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெண்டு மூணு வருஷமாக இப்படியே தான் பின்னிட்டு இருக்கிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பின்னி கட்டுறதாங்க.
ம்.
ஊற வச்சு நினைய வச்சு நினைய வச்சு ரெண்டு நாள் நினையணும், ஒரு நாள் ஒரு வாரம் வெட்டணும், எண்ணிட்டு வரணும்.
நனைய வச்சு. ஆமாங்க. அப்புறம் அப்படியே முடி போட்டு முடி போட்டு தென்னந்தடுக்கு.
தென்னந்தடுக்கு. ஓகேம்மா. எது எதுக்கு யூஸ் ஆகுதுங்க?
இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க. சாலை போடுவாங்க, டார்ச் மேலே இங்கே கொண்டு போய் போடுவாங்க.
ம். ஆ.
கூட அது கோழிக்கு கோழி பண்ணை கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ. சரி. ஆ. ஓலை வந்து எங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க?
தோப்பில் தோப்பு பிடிச்சிக்கிறதானுங்க.
ஆ.
தோப்புலேருந்து ஒன்றரை ரூபா ரெண்டு ரூபா
எந்த தோப்பு கிடைக்கும்
அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி பேசி வாங்குவீங்க?
என்ன என்ன வந்தாலும் வருவாங்க, வராட்டியும் இல்லைங்க. என்ன எடுத்துக்கலைன்னா காசு விட்டு ஓனர் புதுக்கோட்டை இருக்கிறாருன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆள்.
ஆ. கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டே கரெக்டாக கட் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, பண்ணத்தானுங்க இது பண்ண முடியும். அப்புறம் எப்படி பின்னுறதுங்க,
ஆ. கரெக்டாக வெட்டுறீங்களா?
வெட்டித்தானுங்க ஆகணும்.
ஆ. அடேங்கப்பா.
அதான் ஒன்று குறுக்க போயிருங்க.
ஆ.
இட்டு போனால் அது வந்து
ஆ. ஆ. உங்களுக்கு பின்ன தெரியுமா? அம்மாங்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், பரவாயில்லையா?
நீ சொன்னாலும் சொன்னாலும் நடக்க முடியாது இல்லைங்க இந்த மாதிரி.
ஆ.
ஆ ஆ ஒன்பது பேருமா இல்லை, அஞ்சு பேர் நாலு பேராக கல்யாணம் ஆயாச்சு.
சரி சரி.
இன்னும் ரெண்டு பேர் தான் பையன்,
ஆ.
பசங்க ரெண்டு பிள்ளை ரெண்டு.
ஆ. உங்கள் கூட பிறந்தவங்களா?
இல்லைங்க, என்ற இப்போ எனக்கு
உங்களுக்கு அத்தனை குழந்தையா?
பேரமா இருக்கா, ரெண்டு பசங்க ரெண்டு பிள்ளைங்க.
ஓ சரிங்க. சரி. எல்லாம் சொ தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருப்பீங்க.
இல்லைங்க, இல்லை அதை இப்போ ஒரு ரூபாய்க்கும் பேசுவோங்க, சும்மா எடுப்போம்,
ஒரு ரூபாய்க்கு சில தோட்டத்தில் கொடுப்பாங்க, ஒரு ரூபா அப்புறம் எல்லாம்
ஆ.
சும்மா எடுப்போம்.
ஆ.
ஒன்றரை ரூபாங்க. ஒரு ஓலை வந்து ஒன்றரை ரூபாய்.
ஒன்றரை ரூபா நீங்கள் வாங்குறது.
ஒன்றா நம்ம
ஆமாங்க.
ம்.
வாடகையோடு அஞ்சு
அப்புறம் ஒவ்வொரு
ஆ.
ரூபா ஆறு ரூபா நிற்கிறோங்க.
தோப்புலேயும் ரெண்டு ரூபாயும் சொல்லுவாங்க.
ஆ.
சரி,
ரெண்டு ரூபாயும் எடுக்கிறே எடுக்கிறாங்க. நாங்கள் ஒன்றரை ரூபாயின்னு எடுக்கிறோம்.
ஆ.
ஒன்றரை ரூபா ஒரு ரூபாய்க்கும் எடுப்போங்க.
ஆ. காஞ்ச ஓலை வாங்குவீங்களா இல்லை பச்சை ஓலை வாங்குவீங்களா?
காயணுங்க, பச்சையும் வாங்குவோம், காஞ்சதும் வாங்குவோம்.
பச்சை காஞ்சது தேனை தேங்காய் போட்டாங்கன்னா
ஆ. ஆ.
அப்புறம் கொண்டு வந்து காய போட்டுருவோங்க.
வருங்க, எல்லாம் நிறுத்தி நிறுத்தி வச்சுருக்குது பச்சை ஓலையெல்லாம் நல்லா காயணும்.
ம். நிறைய காய போட்டிருக்கிறீங்களா? ஆ. ஆ.
காஞ்ச கடைசி தான் பிண்டோணுங்க.
ஆ. ஆ. ஆ.
அது ஒரு மாதமே காயணுங்க.
சரி.
வர ஓலையெல்லாம் இப்படி போர் போட்டு அடுக்கி வச்சுக்கோங்க.
ஓ, அடுக்கி வச்சுக்குவீங்க.
அடுக்கி அதுக்கு படுதா வாங்கிட்டு வந்து
ஆமாங்க, அப்புறம் இத்து போயிருமில்லைங்க
ஆ.
படுதா வாங்கிட்டு வந்து போட்டு மூடி வச்சுக்கோங்க.
மழை வந்து.
இது வந்து பின்னுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்க கால அவகாசம்?
இது வந்து பின்னுறதுக்கு ரெண்டு நாள் ஆகுங்க.
ஒரு வாழை பின்னிருக்கா?
இல்லை, ஒரு ஆள் பொழுது விடிய பின்னுனா அறுபது அடுக்கு பின்னலாங்க.
இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு மூணு சமைண்டுங்க.
எவ்வளோங்க?
மூணு சம
மூணு செமனா எத்தனை இருக்குங்க?
அறுபது அறுபது தடுக்குங்க.
அறுபது தட்டு
அறுபது தடவை பின்னிடுவீங்க நீங்கள் ஒரே இடத்துல?
ஆ,
ஒரே நேரத்தில்.
ஆ
ஒரு நீ எந்திரிச்சுக்குவானுங்க.
காலையில் ஏழு ஏழரையிலிருந்து மூணு மணிக்குள்ளே அறுபது அடுக்கு பின்னியாயிரும்.
ஆ சரிங்கய்யா.
ஒரு எட்டு மணிக்கு குச்சா
ஆ ஆ
ஆ,
அறுபது அடுக்கு பின்னிட்டு எந்திரிச்சுக்கிறதானுங்க. மறுக்க சாயங்காலமெல்லாம் உட்காரதில்லைங்க.
அப்புறம் முடியாதுங்க.
ஆ
அப்புறம் இப்படித்தான் ஓலையை ஊற போடணும், அதை
ஆ
இது போடணும் நாளைக்கு பின்னணும்.
தண்ணி கொண்டு வந்து தொளிக்கணும், சாக்கு போடணும், ஊற வைக்கணும்.
ஆ ஆ எப்படி யார் வந்து வாங்கிட்டு போவாங்க உங்ககிட்ட?
யாரோ டிப்பாக்காரரு, பந்தல்
அது யார் வேணாலும் வருவாங்க.
ஆ ஆ ஆ
போடுறவியா, கோழி பண்ணைக்காரரு,
கோழி பண்ணைக்காரங்க,
ஆ ஆ
யாரோ உங்களை பழத்தையும் வாங்குறது.
சாலை போடுறவையோ, பந்தை
ஆ
நீங்களே வேணுனாலும் கொடுக்குறது.
போடுறவையோ, பந்தல்காரர்
ஆ
ஆ,
வருவாங்க.
ஆ
பந்த மேய வாடகை பந்தல்காரர்.
ஆ என்ன ரேட்டுங்க போகுதுங்க?
இரநூறு.
இரநூறுங்க.
இது பத்து
ஒரு
இருபது தடுக்கு
ரூபாய்ங்க.
கட்டுங்களா?
ஒரு கட்டு, இருபது தடுக்குங்க.
இந்த இந்த மாதிரி.
ஆ
இருபது கீத்து.
ஆ இப்போ இது இருக்குது.
ஆமாங்க,
ஆமாங்க, இதில் இருபது இருபது இன்னும்.
ஆ இந்த மாதிரி இருபது இருக்குங்களா?
ஆமாங்க, இருபது இருக்கணும்.
இருபது கீத்து இந்த மாதிரி வண்டி ஒரு செமைக்கு இருபது.
இருபது கீத்து. ஒரு செமைங்கிறது இருபது இருக்கும்.
ஆமாங்க.
ஆமாங்க, இதுலேயும் இதே மாதிரி சொன்னார் அவர்.
ஓ ஆ
அவர் என்ன பண்ணுறது, இதே மாதிரி பண்ண முடியாது.
அரை வலையெல்லாம் அப்புறம் ஒவ்வொன்றும் ஓட்டுவார், வந்து தீரும்.
ஆ ஆனால் நல்லா கூலிங்காக இருக்குங்களா?
ஆமாங்க,
கூலிங்காக இருக்கு.
ஆ
அப்புறம் மேலே இந்த அளவுக்கு கூட்டமாக
கூலிங்கே இருந்து தானுங்க.
ஆ நல்லா கூலிங்காக இருக்கு.
கூலிங்காக இருக்குமில்லைங்க.
கூலிங்கே இருக்கிறதுங்க ஒரு தூக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு செம் மூணு செம் வாங்கிட்டு போவாங்க மேலே போடுறக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க. அப்புறம் நான் இருந்தாலும் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயா கேளுங்க.
சரிங்க.
இப்போ இப்போ ஒரு இறந்துட்டாங்கன்னா பாடை கட்டுறதுக்கு இந்த மாதிரி தானே பயன்படுத்துகிறாங்க.
ஆமாங்க, பச்சை.
ஆமாம் ஆமாங்க, பச்சை தட்டு, பச்சை
அது வந்து பச்சை இதுதான்.
ஆமாங்க, போய் கே ஒன்றும்
பச்சை தடுக்கு தாங்க.
ஆ
கிடைக்கலன்னா அப்புறம் இதையவே வைக்க வேண்டியது.
ஆ இதையே வச்சுக்க வேண்டியதுதான்.
அப்புறங்க
ஆ ஆ இல்லை.
பாலைக்குச்சி எதுக்கு வெட்டுறாங்க?
ஆ
பாடை கட்டுறதுக்கு பாலைக்குச்சி வெட்டினா தீர்ந்து அப்புறம் இதையே வைக்க வேண்டியது.
ஆ ஓ மனுஷன் சா செத்தாலும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறது.
இப்போ
ஆமாங்க,
ஆ
இங்கேயும் எல்லாம் நேரத்துக்கு நேரத்துக்கு போயிடுறாங்க. தெண்டும் தெரியாதான் போ போவாங்க பதைக்கிறதுக்கு, பாடை கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எல்லாம் நேரத்துக்கு போயிடுறாங்க.
வண்டி கூப்பிட்றாங்க, வராங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ இந்த தொழில் எப்படி போகுதுங்க? ஒரு நாளைக்கு வருமானம் எவ்வளோ நிற்கிது உங்களுக்கு?
இது எனக்கு இல்லைங்க, கூலி தான்
இதெல்லாம் சொல்ல முடியாது. கூலி அங்கே நம்மளுக்கு
ஆ
கிடைக்கும் ஐயா.
என்னமோ வேலை இல்லாத கடுமைக்கு செய்யறோங்க.
ஆ ஆ
எல்லாம் கம்பெனிக்கு ஓடுறாங்க, நாங்கள் எங்கே போகிறதுங்க? கம்பெனிக்கு இங்கேருந்து பஸ் ஏறி போய் என்ன
ஆ
ஆயா வேலை செஞ்சுட்டு இருந்தேனுங்க.
பண்ணுறது?
ரெட்டு இந்த இதே பள்ளிக்கூடத்தில்.
எந்த எந்த பள்ளிக்கூடத்துலைங்க? ஆ என்ன பள்ளிக்கூடத்து பேர் என்னங்க?
அப்புறம் தண்ணி பந்து தானுங்க, தண்ணி பந்த பள்ளி ஊர்.
ஆ ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தண்ணீர் பந்தல்.
ஆமாங்க, வளைவு
ஆமாங்க,
ஆ ஆ இங்கே இங்கே தான் ஆயமாக வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா?
வ சரி.
ஆமாங்க.
ஆமாங்க.
கவர்மெண்ட் வேலைங்களாம்மா?
ஆ,
அப்புறம் சம்பளம் நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளமாக முதல்ல சேரையில் தொண்ணூறுரூவாங்க மாதமெல்லாம்.
எவ்வளோ சம்பளங்க? ஓ நீங்கள் ஜென்டில்மேன் படம் பார்த்துருக்குறீங்களா?
நானும் பார்த்தது.
மனோரமா வந்து கஷ்டப்பட்டு அர்ஜுனை வந்து படிக்க வைப்பாங்க.
ம் ம்
இந்த அதில் வந்து ஆயமாவா மனோரமா நடிச்சிருப்பாங்கம்மா.
சரிங்க.
அந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா ஏதோ ஒரு நாள் சான்ஸ் கிடைச்சா டிவியில் பாருங்க.
ஆ
ஆ அதில் ஆயமா வேலை எவ்வளோ கஷ்டங்கிறது காமிச்சிருப்பாங்க.
ஆமாங்க, நாங்கள்லாம் சரியான காசு.
ஆ
இப்போல்லாம் சிலிண்டர் வந்துருங்க.
ஒன்றே ரூபாய்ங்க சம்பளம்.
ஆ
சிலிண்டர் வந்ததுங்க இப்போல்லாம்.
ஆ ஆ
அப்போல்லாம் தோட்டந்தோட்டம் போய் விறங்கோர சமைந்துட்டு வந்து சோறாக்குங்க, சாப்பாடு செய்வோம்.
ஆ ஆ
ஐயோ தொண்ணூறுரூவா சம்பளம் வருஷமான பத்து ரூபா ஏற்றுனாங்க. இப்படி ப- ப- வருஷத்துக்கு போக போக ஏற்றுனு.
ஆ. சரி, அதில் என்னென்ன சமைப்பீங்கம்மா நீங்கள்?
அதில் மொட்டு, சுண்டல், சாப்பாடு, சாம்பார்.
ஆ ஆ ஆ. விறகடுப்பில் செய்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்க, புகைக்குள்ளைங்க கண்ணே போயிருங்க.
ஆ
புகை அந்த ரூமுக்குள்ளே புகையை அடைச்சி
ஆ
தெரியாம ஆகி போச்சுங்க.
செய்யணும்.
ஆ ஆ சரிங்கம்மா, உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குங்களா? இருந்தால் சொல்லுங்கள், யாராவது தேவைப்பட்டால் நம்பர் போட்டு விட்டுறோம்.
ஓ
ஏதாவது கே தேவைப்பட்டால் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஆ, சரிம்மா, இந்த தொழில் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்களா இப்போமா?
ஆமாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ஆ பத்து பன்னெண்டு பேர் பண்ணுறாங்க. அங்கே பத்து பன்னெண்டு பேர், பதினஞ்சு
ஆ
எல்லாம் பாரபத்தூர்லேருந்து கிழக்குருந்து எல்லாம்
இருபது பேர்.
ஆ எல்லாருமே இந்த இந்த தொழில் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேயுமே பண்ணுறாங்க ஐயா. எல்லாம் தொழில் பண்ணுறாங்க, பண்ணாத எல்லாம் பண்ணுறாங்க.
ஓ, உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறது கொஞ்சம் காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆ, இந்த போய் தப்பையெல்லாம் விற்கிற இடத்துல எல்லாம் வாங்கினா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும்.
இல்லைங்க, அங்கெல்லாம் கொஞ்சம் நாலு அடி மாதிரி உள்ள நம்ம பொடியாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அதனால இங்கே ஊருக்குள்ளே பண்ணுறது நல்லா இருக்குன்ட்டு வருவாங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாங்க, இங்கே இல்லைன்னா தான் அங்கே டிப்பாவில் இருப்பாங்க.
சரிம்மா, சரி சரிம்மா, நிறைய தகவல் சொன்னீங்க, நன்றிங்க.
சரி.
புளியம்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது தென்னந்தட்டி வந்து பின்னுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் இன்னைக்கு பார்த்தவங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.